அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். தடையில்லா பணவரவு அப்படிங்கிற ஒரு வேர்டிங் வந்து எல்லாத்துக்கும் சந்தோஷமா இருக்கும். தடையில்லா பண வரவு வரணும் அப்படின்னா, தடை இல்லாமல் வந்து பண வரவு வரணும் அப்படின்னா, பொதுவாக நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து அந்த தனஸ்தானத்திற்கு உண்டானவர், அந்த தனஸ்தானத்திற்கு உண்டானவர் உங்களுடைய பிறப்பு புள்ளின்னு ஒன்று இருக்கு. பிறப்பு புள்ளி, அந்த பிறப்பு புள்ளிக்கு 3 5 7 3 5 7 இந்த கட்டங்களில் போய் வந்து உட்காரக்கூடாது. அதுக்கு சில நட்சத்திரங்களே இருக்குது, அது வந்து ரொம்ப விரிவாக விளக்கணும். இப்ப நம்ம தடையில்லா பணவரவுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்ப வந்து என்ன சொன்னான்னா, தடையான பணவரவு வருவதற்குண்டான நட்சத்திரங்கள் என்னங்கிறது உங்களுக்கு தெரியுமா? தடையான பணவரவு அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரங்கள் என்னன்னு தெரியுமா? பரணி நட்சத்திரம் 4 பாதங்களில் வந்து 2 கூடிய உட்கார சொல்லுங்க, கண்டிப்பாக தடையான பண வரவு தான் இருக்கும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா, சந்திரனுடைய நட்சத்திரமாகிய ரோகிணியில போய் 2 கூடையவன் உட்கார்ந்தால் தடையான பண வரவு தான் இருக்கும். அதற்கடுத்து என்ன சொன்னா, திருவாதிரையில் போய் வந்து 3 2 3 பாதங்களில் வந்து 2 கூடையில் உட்கார்ந்து தடையான பணம் வரும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா, பூச நட்சத்திரத்துல உட்கார்ந்தாலும், அதற்கடுத்து மக நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்தாலும், அதுக்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு உத்தர நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்தாலும், சித்திர நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்தாலும், விசாக நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்தாலும், கேட்டை நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்தாலும், பூராட நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்தாலும், திருவோண நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்தாலும், சதய நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்தாலும், உத்திரட்டாதி நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்தாலும் பணம் வரும். பணம் வராதுன்னு சொல்லலை. தடை இல்லா பணம், தடை இல்லாம normal, I am no problem, இதை வந்துட்டு இருக்கு, நான் பாட்டுக்கு வேலைக்கு பார்த்துட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்றதற்கும் உங்களுக்கு வாய்ப்பே இல்லை. அதற்காக நீங்க சோறு சாப்பிடல, உங்களுக்கு வந்து பணமே வரல, நீங்க வந்து ஒரு ஓட்டாண்டின்னு சொல்லலை. இந்த நட்சத்திரங்கள் வந்து ஒரு காலபுருஷ தத்துவத்தின்படி ஆயாதி சக்கரத்தின்படி வந்து என்ன சொல்றேன்னா கொஞ்சம் மைனஸ் ஆனது தான், மைனஸ் ஆனது. அப்ப ஆயாதி சக்கரத்துல என்ன சொல்லியிருக்கிறான்னா, சந்திரனுடைய தோஷமுடைய நட்சத்திரங்கள், சந்திரனுடைய தோஷமுடைய நட்சத்திரங்கள், புதனுடைய தோஷமுடைய நட்சத்திரங்கள், சுக்கிரனுடைய தோஷமுடைய நட்சத்திரங்கள், ராகுவுடைய தோஷமுடைய நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்களில் கிரகங்கள் உட்கார்ந்தால் தடை தாமதங்கள் இருக்கும். இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்க நல்லா செக் பண்ணி பாருங்க. சந்திரனுடைய தோஷமுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய தோஷமுடைய நட்சத்திரம்னா பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி. ஓகேவா? அதற்கடுத்து புதனுடைய தோஷம் பூராடம், பூராடத்துக்கு அடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து உத்திரம், அதற்கடுத்து வந்து ரோகிணி. சுக்கிரனுடைய தோஷமுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய தோஷமுடைய நட்சத்திரம் திருவாதிரை, திருவோணம், திருவாதிரை, திருவாதிரை, திருவோணம், சித்திரை. அதற்கடுத்து என்ன சார், ராகுவுடைய தோஷமுடைய விசாகம், பூசம், சதயம். இதுல நீங்க வந்து உங்களுக்கு கிரகம் உட்கார்ந்திருந்தால், அதுல உங்க தனஸ்தானாதிபதி முக்கியமாக இருந்தால், இந்த கிரகங்களில் வந்து ஏதோ ஒரு விதத்துல வந்து நமக்கு வந்து சம்பந்தப்பட்டு விட்டது என்று சொன்னால் அதுல நமக்கு ஒரு போராட்டம் இருக்கும். இதெல்லாம் நீங்க தீர்மானம் பண்ணி வச்சுக்கிறது கொஞ்சம் ரொம்ப வந்து ஒரு ஒரு அதுக்கடுத்து காலங்கள் வரும்போது வந்து இதெல்லாம் ஏன் அப்படிங்கறத வந்து நம்ம அப்படித்தான் பரிதாபிக்க முடியும், செய்ய முடியும். அப்ப இப்படி இருந்து உங்களுக்கு ஏதாவது வந்து ஒரு முக்கியமான லாபஸ்தானாதிபதியோ தொழில் ஸ்தானாதிபதியோ, லாபஸ்தானாதிபதியோ தொழில் ஸ்தானாதிபதியோ இருந்து விட்டால், ரெண்டாவது புத்திரஸ்தானாதிபதி இருந்தாலும் சரி, புத்திரஸ்தானாதிபதி இருந்தாலும் சரி, அந்த புத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அஞ்சு குடையவனோ குருவோ இருந்தாலும் குழந்தைகளால் உங்களுக்கு பிரச்சனை உண்டு. அதெல்லாம் மாற்றம்லாம் கிடையாது. அப்ப இது எந்த ரூபத்தில் வந்து முன்னோர்கள் எடுத்திருக்கிறார்கள் என்பது ஒரு காரணத்தோடு எடுத்திருக்கிறார். அந்த காரணம் வந்து நமக்கெல்லாம் தெரியும். அப்ப அந்த இதை வந்து சீர்படுத்துவதற்கு என்ன வழி அப்படிங்கிறத இப்ப நம்ம சொல்ல போறோம். இதுல வந்துருச்சு. இதுல வந்து நம்ம வந்து தனஸ்தானாதிபதி உட்கார்ந்துட்டாலோ, குழந்தை புத்திரஸ்தானாதிபதி உட்கார்ந்துட்டாலோ, ஏழு கூடையவன் உட்கார்ந்தாலும் சரிதான் செருப்படி தான், ஏழு கூடையவன் உட்கார்ந்தாலும் செருப்படி தான். அப்ப இந்த ஒரு 4 4 ஒரு 3 7 10 13 நட்சத்திரங்கள். இந்த 13 நட்சத்திரங்கள் வந்து என்ன சொன்னா, 13 நாங்க 52 பாதங்களில் வந்து என்ன சொல்றான்னா, நீங்கள் உட்கார்ந்திருக்கிற நட்சத்திரத்துடைய தன்மைகள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கொடுக்காது என்று சொல்லவில்லை, நிறைவர கொடுக்காது. ஒரு கோயில்ல ஒரு பிரசாதம் கொடுக்கான், இந்தாங்கய்யா இன்னைக்கான அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பான். ஆனால் அது வயிற்றுக்கு காணுமா? எல்லா மனிதனுடைய வாழ்க்கையில் வயிற்றுக்கு காணணும் இல்லையா? இப்ப வந்து 10 ரூபா நமக்கு தேவைப்படுது, 5 ரூபா வந்தா என்ன பண்ணிடுவீங்க? யாராலே ஒண்ணும் பண்ண முடியாது. 10 ரூபா தேவை, 10 ரூபாய்க்கு 12 ரூபா வந்தாச்சுன்னா 10 ரூபாய் செலவு, 10 ரூபாயை கொடுத்துட்டு 2 ரூபாயை வந்து மடியில வச்சுட்டு போனா தான் மரியாதை. ஐயா என்ன சொல்லுவான்னா, பணம் வந்துச்சா? வந்துச்சு. எவ்வளவு வந்துச்சு? உனக்கு தேவை எவ்வளவு? 10 ரூபா. உனக்கு வந்தது 7 ரூபா தான் வந்துச்சியா அப்படின்னா நீங்க எப்படி வந்து திருப்தி அடைய முடியும்? இதைத்தான் வந்து என்ன சொன்னா, இந்த திருப்தி இல்லாத தன்மையில போய் வந்து என்ன சொன்னா இதுக்குள்ள மாட்டிக்கிடும். அப்ப திதியை வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த நட்சத்திரங்களுடைய தோஷங்களை வந்து நம்ம போக்குவதற்கு வந்து என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு விதியெல்லாம் இருக்குது. அந்த விதியில வந்து என்ன சொன்னான்னா வந்து இதை வெற்றி கொள்ளணும். இதை வெற்றி கொள்ளணும் அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம என்ன செய்யணும்னா தானம் பண்ணணும். அப்ப தானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வரும்போது எல்லா விதமான தடையில்லாத ஒரு பணவரவுக்கும் இந்த நட்சத்திரங்களில் வந்து இந்த 13 நட்சத்திரங்களில் கிரகங்கள் உட்கார்ந்த தோஷத்தை போக்குவதற்கும் நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னா, துவிதியை திதி, துவிதியை திதி, துவிதியை திதி, துவிதியை துவிதியை திதி. அதுக்கடுத்து என்ன சொன்னா தசமி, துவிதியை தசமி, துவிதியை தசமி, இந்த மாதிரி திதிகளில் வந்து என்ன சொல்லலாம்னா நீங்கள் வந்து தானம் பண்ணணும். தானம் கண்டிப்பாக பண்ணணும். தானம் பண்ணுவது என்ன? தேங்காய் தான் தானம். துவிதியை திதியிலும் தசமி திதியிலும் வந்து என்ன சொன்னா தேங்காய் தானம் பண்ணணும். எதுல உட்கார்ந்துட்டா வந்து என்ன சொன்னா சந்திரனுடைய தோஷமுடைய நட்சத்திரங்களில் போய் வந்து உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடியதோ பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடியதோ உங்களுக்கு இடைஞ்சலை கொடுக்கக்கூடியது இந்த 4 நட்சத்திர பாதங்களில் போய் உட்கார்ந்து விட்டால் என்ன சொல்றான்னா நீங்கள் துவிதியை திதியிலும் தசமி திதியிலும் கண்டிப்பாக வந்து என்ன செய்யணும், தேங்காய் தானம். அதற்கடுத்து பூரம், உத்திரம், ரோகிணி, இதுல போய் வந்து கிரகங்கள் உட்கார்ந்து நமக்கு இம்சையை கொடுத்து விட்டால், இம்சையை கொடுத்தாச்சுன்னா என்ன சொல்றான்னா வந்து உங்களுக்கு என்ன தானம் பண்ணணும்னா சதுர்த்தி.
சதுர்த்தி சதுர்த்தி திதியில வந்து என்ன சொல்லலாம்னா வந்து தேங்காய் தானம். சதுர்த்தி திதியில வந்து தேங்காய் தானம் பண்ணுவது மிக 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 சிறந்தது. அந்த சதுர்த்தி திதியில வந்து என்ன சொல்லலாம்னா சதுர்த்தி திதியிலே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இப்ப வந்து 2வது திதியிலையும் 10வது திதியிலையும் பண்றோம். அப்ப என்ன சொன்னான்னா இது வந்து 4வது திதியிலையும் வந்து என்ன சொல்றான்னா 4வது திதியிலையும் வந்து என்ன சொல்றான்னா வந்து 12வது திதி. 12வது திதி என்பது துவாதசி. 4ம் 12லையும் வந்து என்ன சொல்றான்னா துவாதசியிலையும் தேங்காய் தானம் பண்ணு. அதற்கடுத்து சுக்கிரனுடைய தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் வந்து என்ன சொல்றான்னா வந்து உங்களுடைய தனஸ்தானாதிபதியே உங்களுக்கு பிரச்சனைக்குரியவர் வந்து என்ன சொன்னான்னா உட்காந்துட்டாருன்னு வைங்க. சஷ்டி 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 திதியிலையும் அதற்கடுத்து என்ன சொன்னா சதுர்த்தசி சஷ்டி சதுர்த்தசி திதியில வந்து நீங்க தானம் பண்ணுங்க. சஷ்டி சதுர்த்தசி திதியில வந்து நீங்க தானம் பண்ணுங்க, தேங்காய் தானம். அப்ப தேங்காய் தானம் பண்ணும்போது என்ன சொல்றான்னா உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக நீங்கள் மாதத்தில் 2 தடவை வரும் இந்த திதிகள். அதுல வந்து என்ன சொன்னா குறைஞ்சது 1 பண்ண வேண்டாம், 2 2 பண்ணுங்க போதும். ஏன்னா 2 2 அப்படிங்கும்போது ஈஸியா இருக்கும். 2 2 2 தேங்காய். அதற்கடுத்து விசாகம், சதயம், பூசம் இந்த 3 கிரகங்களில் தனஸ்தானாதிபதியோ லாபஸ்தானாதிபதியோ தொழில் ஸ்தானாதிபதியோ உட்கார்ந்துட்டான்னு வைங்க, அங்க ஏதோ நமக்கு ஒரு பிரச்சனை வந்து முட்டிக்கிட்டு நிற்கும் அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லுது. நான் சொல்ல இது உண்மை, இதுல 100% உண்மை. அப்ப நம்ம என்ன சொல்றோம்னா வந்து அஷ்டமியும் என்ன சொல்றான்னா வந்து அமாவாசை. அஷ்டமி திதியிலையும் வந்து என்ன சொல்றான்னா அமாவாசை திதியிலையும் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து என்ன செய்யணும், தேங்காய் தானம் பண்ணணும். அப்ப இது ஜோதிடத்தில் வந்து மறைக்கப்பட்ட விதி. நம்மளுடைய தனஸ்தானாதிபதியோ லாபஸ்தானாதிபதியோ புத்திரஸ்தானாதிபதியோ களத்திரஸ்தானாதிபதியோ எந்த ஸ்தானாதிபதி சந்திரனுடைய தோஷம், புதனுடைய தோஷம், சுக்கிரனுடைய தோஷம், ராகுவுடைய தோஷமுடைய நட்சத்திரங்களில் போய் உட்கார்ந்தால் நீங்கள் பண்ண வேண்டியது சந்திரனுடைய தோஷத்தில் இருக்கிற கிரகத்திற்கு எந்த திதியில பண்ணா 2, 10 திதிகளிலும், புதனுடைய தோஷமுடைய இதற்கு வந்து 4, 12 திதிகளிலும், சுக்கிரனுடைய தோஷமுடையதுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து 6, 14வது திதிகளிலும், அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா, ராகுவுடைய தோஷமுடைய திதிகளில், ராகுவுடைய தோஷமுடைய நட்சத்திரங்களில் வந்து உங்களுடைய கிரகங்கள் உட்கார்ந்து விட்டால் அஷ்டமியிலும் அமாவாசையிலும் தேங்காய் தானம் பண்ணுங்க. நீங்க அப்படியே வந்து என்ன பண்ண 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 என்ன சொல்லலாம்னா, என்னத்துக்கு தேங்காய் தானம் பண்றோம்? தேங்காயை அப்படியே கத்திட்டு வெட்டி எடுக்க முடியாது. தேங்காயை அப்படியே கத்திட்டு வெட்டி எடுக்க முடியாது. அப்ப என்ன சொல்றானா, அவன் என்ன சொல்றான், ரெண்டா உடைப்பான். அப்படி இந்த குடுமையை பிப்பான். குடுமையை பிச்சு என்ன செய்வான் தெரியுமா? ரெண்டா உடைப்பான். ரெண்டா உடைச்சு அந்த தண்ணியை வந்து தூர ஊத்த மாட்டான். எழுதி வச்சுக்கிடுங்க. அப்ப தண்ணியை தூர ஊத்த மாட்டான். அப்ப திதிக்கும் தண்ணீருக்கும் சம்பந்தம் உண்டு. என்ன செய்வான்? வடிகட்டி குடிப்பான். தூர ஊத்த மாட்டான். ஏன்னா எந்த மனிதனுக்குமே தேங்காய் தண்ணியை வந்து சின்ன பிள்ளைக்குனாலும் கொடுப்பான். அப்ப அந்த திதி என்பது தண்ணீர். நம்ம தண்ணீர் வச்சு தானே திதி கொடுக்கும். தண்ணி வச்சு தானே வந்து என்ன சொன்னான்னா வந்து ஜலத்தை வந்து என்ன சொன்னான்னு வச்சுதான் வந்து எள்ளுந்தண்ணீர் இறைக்கிறோம். எள்ளுந்தண்ணீர் இறைக்கிறோம் அப்படிங்கும்போது அங்க தண்ணீர் சம்பந்தப்படுகிறது. அப்ப ஒரு தேங்காயை குடுமியை பிச்சு எறிஞ்சு ரெண்டா உடைச்சு அதை பிளந்துடுறான். பிளந்துட்டு அந்த தண்ணியை வந்து எடுத்துக்கிறான். தண்ணியை எடுத்துக்கிட்டு வடிகட்டி அவன் குடிக்கும் போது உங்களுடைய கர்மா அவன் மூலமாக போயிடும். எவன் நீங்க தானம் பண்ற ஆள் யாராக இருந்தாலும் எனி ஒன் பெர்சன் வந்து என்ன சார் கஷ்டப்பட்டவங்களுக்கு பண்ணுங்க. இதை பண்ணினீங்கன்னா என்ன சொல்றான்னா வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னா, இந்த பணம் சார்ந்த தடையில்லா பணவரவிற்கு இதை நீங்க தாராளமாக செய்யலாம். இந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்து விட்டால், இந்த 13 நட்சத்திரங்களில் உட்கார்ந்து விட்டால், அதற்கடுத்து இன்னும் ஒரு இதை விட அதிகமாக மேற்படியாக போய் எப்ப வளர்பிறை பிரதமை திதியிலும் தேய்பிறை பிரதமை திதியிலும் நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா தேங்காய் தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால், இப்ப சில பேருக்கு என்ன சொன்னா நட்சத்திரமே தெரியாது, பிறந்ததும் தெரியாது, டேட்டும் தெரியாது, நான் என்னையா பண்றது அப்படின்னா, நீங்க எப்பயுமே பிரதமை திதி, வளர்பிறை பிரதமை திதி, தேய்பிறை பிரதமை திதியில வந்து ஒரு மனுஷன் வந்து என்ன சொன்னா தாராளமாக வந்து தேங்காய் தானம் ஏதோ வயதானவர்களுக்கு, நல்லா கஷ்டப்பட்டவங்களுக்கு நீங்க தேங்காய் தானம் பண்ணணுமே தவிர, யார் ஒருவர் வந்து என்ன சொன்னா கோடீஸ்வரனுக்கு வந்து நீங்கள் தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய அது வந்து தானம் அல்ல. பசி இல்லாதவனுக்கு கொடுப்பது தானம் அல்ல. அதனால உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றானே, இந்த மாதிரிலாம் ஜோதிடத்தில் இருக்கா 100% இருக்கு, அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. இதை நீங்கள் பரிச்சித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் பெரிய வெற்றிகளை நீங்கள் வந்து காண முடியும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள். கண்டிப்பாக இதன் மூலமாக வந்து என்ன சொன்னால் ஒரு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அதனால எப்பயுமே 2, 10 திதிகளும் அதற்கடுத்து என்ன சொல்றேன்னா 4 12 திதிகளும் 6 14 திதிகளும், அதற்கடுத்து 8 16, 16 என்பது அமாவாசையை எடுத்துக்கணும். திதிகளில் வந்து எந்த ஒரு மனிதன் வந்து தானம் பண்ணினால் இந்த 13 நட்சத்திரங்களில் 52 பாதங்களில் உட்கார்ந்த 13 நட்சத்திரங்களில் 52 பாதங்களில் உட்கார்ந்த அந்த தோஷங்கள் கண்டிப்பாக போகும். இதெல்லாம் ஒரு ஆராய்ச்சி பண்ணி எடுக்கப்பட்டது. இதற்கு ஒரு சக்கரமே இருக்குது. அது காலம் வந்து இன்னும் வெளிவிடுவதற்கு நமக்கு அனுமதி கிடைக்கவில்லை. ஒரு இடத்துல போய் வந்து என்ன சார், போன ஞாயிற்றுக்கிழமை ஒரு சர்ப்ப பிரதிஷ்டை பண்ணிட்டு வந்தேன். அன்னையிலிருந்து என்ன சொல்றேன்னா உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லைன்னா என்ன செய்ய, எப்பயுமே வந்து என்ன சொல்ல, தயிர் சாதம் வந்து ஒரு வாழ்க்கையில சாப்பிடவே முடியாது, சாப்பிடாமல இருப்போம். சாப்பிட்றோம், எப்பயுமே சாப்பிடதான் செய்வோம். அந்த தயிர் சாதம் வந்து ஒரு பிரிட்ஜில் வச்சிருந்த தயிர் கொண்டாந்து ஊத்துனாங்க ஒரு ஹோட்டல்ல. நல்லாவே அந்த அந்த அம்மா வாழ்க்கையிலே வந்து என்ன சொன்னா அவ்வளவு கனிவா கவனிச்சிச்சு. அன்னையிலிருந்து அந்த பரிகாரத்துடைய ரெஃப்ளெக்ஷன் என்று சொல்லக்கூடிய ஒன்றை நாம் அனுபவிக்க வேண்டும். ஏன்னா அதெல்லாம் நம்ம துணிஞ்சுதான் வந்து இறங்கணும், துணியாம வந்து எல்லாம் இறங்க முடியாது. ஏன்னா காசு நிறைய காசெல்லாம் வந்து என்ன சார் நம்ம கேட்ட காசை கொடுக்காங்க இல்லையா? அப்ப வந்து ஒரு காலச்சக்கரத்திற்கு வந்து என்ன சார் எப்பயாவது வந்து ஒரு வருஷத்துக்கு ஒருக்க எங்கேயாச்சும் ஒரு வெளியே போய் வந்து ஒரு செயல்கள் செய்யணும் என்று சாஸ்திரம் சொல்லிடுது. அதை பண்ணி இது என்ன சொல்றாங்கன்னா இன்னும் ஒரு வாரம் முடியல, போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை போனது, நாளைக்கு தான் ஞாயிற்றுக்கிழமை. அந்த அளவுக்கு வந்து ஒரு எஃபெக்ட்னஸ் இருக்கத்தான் செய்யும். அப்ப வேலை செய்யும். அவர்களுக்கு நாம் செய்து கொடுத்த அந்த ஒரு கர்மா சரியாக செய்திருக்கிறோம் என்பதை நமக்கு உடல் நலிவை வந்து காட்டுகிறது. ஆக நம்ம பயப்படலாம்னு நமக்கு ஒன்றும் செய்யாது. எவ்வளவு பிரச்சனைகள்லாம் பார்த்தாச்சு. அப்ப இதுதான் ஜோதிட சாஸ்திரத்தின் இந்த ரகசியம். பரிச்சித்து பாருங்கள். தடையில்லா பணவரவிற்கு இந்த நட்சத்திரங்களில் கிரகங்கள் உட்கார்ந்திருந்தாலும் பணப்பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும், பணப்பிரச்சனைகளை தீர்ப்பது தனியா பிரதமை திதி தான். மற்ற இந்த 14 13 நட்சத்திரங்களில் வந்து கிரகம் உட்கார்ந்திருந்தால் நீங்கள் வந்து அப்படியே தரிக்கணத்தை அந்த தாண்டவம் ஆடத்தான் செய்யும். அதெல்லாம் நீங்க ஒன்றும் பண்ண முடியாது. அது உங்களுடைய காலத்தை வந்து என்ன சொன்னா மாற்றுவதற்கு இந்த திதிகளில் நீங்கள் தேங்காய் தானம் பண்ணுங்கள். இலகுவானதான், பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடம் வந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.